இந்தியாவின் முதல் பெண் போலீஸ் கமாண்டோக்களை கொண்ட நிறுவனம் 2003இல் தமிழ்நாட்டில் தான் நிறுவப்பட்டது. அதை கொண்டு வந்தவர் Jayalalitha அவர்கள். ஆயுதங்களை கையாளுதல், வெடிகுண்டுகளை கண்டறிதல் மற்றும் அப்புறப்படுத்துதல், வாகனம் ஓட்டுதல், குதிரையேற்றம், சாகச விளையாட்டுகள் போன்றவற்றை உள்ளடக்கிய ஆண்களுக்கு இணையான பயிற்சியை அவர்கள் மேற்கொண்டனர். பெண்களுக்கு மிக பெரும் கௌரவமாக உருவாக்கிய திட்டமாக அது இருந்தது. 2003ஆம் ஆண்டில் அவர் தலைமையிலான அரசாங்கம் மாநிலத்தின் எல்லைக்குள் ஆன்லைன் உள்பட அனைத்து லாட்டரிகளையும் விற்பனை செய்வதை தடை செய்தது. மாநிலத்திற்கு வருவாய் இழப்பு ஏற்படும் அபாயம் இருந்த போதிலும் தைரியமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றினார். காவல்துறைக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய வீரப்பனை கைது செய்ய விஜயகுமார் தலைமையிலான மிகப்பெரிய சிறப்பு பணிக்குழு ஒன்று அவர் ஏற்பாடு செய்தார். 2004ஆம் ஆண்டு வீரப்பனை ஒழித்தது தனது அரசாங்கத்தின் மிகப்பெரிய சாதனையாக அவர் அறிவித்தார். வீரப்பன் இறந்த அல்லது உயிருடன் பிடிபட்டதுதான் அவர்களுக்கு எனது ஒரே சுருக்கம். அதன் பிறகு நான் தலையிடவே இல்லை. அவர்கள் சொந்த உத்திகளை வகுக்க நான் அவர்களை விட்டுவிட்டேன். அதனால் இந்த பதில் அளித்தது என அவர் அறிக்கை வெளியிட்டார். இந்த காலத்தின் முடிவில் அவர் மக்கள் முதல்வர், இந்தியாவின் Irumpu penmani என்று அழைக்கப்பட்டார். இந்த காலத்தில் 2001ஆம் ஆண்டு மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை தொடங்கி நீர் ஆதாரங்களை புதுப்பிக்கவும், வறண்ட தென் மாநிலத்தில் நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்தவும் இந்த யோசனையை பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய அரசு பின்பற்றியது. அதாவது மழைநீர் சேகரிப்பு திட்டம் என்பது மக்களால் வரவேற்கத்தக்கதாக அமைந்தது. அந்த திட்டத்தை உலகில் முதல் முதலில் கொண்டு வந்த பெருமை Jayalalitha அவர்களுக்கு உண்டு. சென்னை பெருநகரம் இதற்கு விதிவிலக்கு. சென்னையில் அப்போது தண்ணி தட்டுப்பாடு இருந்தது. அதனால் இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம் சென்னைக்கு இன்று தண்ணியை தாகத்தை தீர்க்கும் திட்டத்தை அன்று உருவாக்கியவர் Jayalalitha. மன்மோகன் சிங் Jayalalitha வின் நிர்வாக திறமை, மதிய உணவு திட்டங்கள், பாலின மேம்பாட்டுக்கான முயற்சிகளுக்கான Jayalalitha வை அவர் பாராட்டி புகழ்ந்துள்ளார். 2004 டிசம்பர் 26ஆம் தேதி தமிழ்நாட்டை தாக்கிய சுனாமியை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகளை கையாண்டதில் அவரது நிர்வாக திறன்கள் பெரிதும் பேசப்பட்டது, பாராட்டப்பட்டது. Jayalalitha அவர்கள் 153.37 கோடி நிவாரண பொதியை அறிவித்தார். பொது பொதியாகவும் மீனவர்களுக்கான தனி தொகுப்பாகவும் இது பிரிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடாக ஒரு வேஷ்டி, ஒரு புடவை, 2 பெட்ஷீட்டுகள், 60 கிலோ அரிசி, 3 லிட்டர் மண்ணெண்ணெய், மளிகை பொருட்களுக்கு ரூபாய் 1000 மற்றும் ரொக்கமாக 1000 என இழப்பீட்டுத் தொகையாக 1 லட்சம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். பாத்திரங்கள் வாங்குவதற்கு 1000 ரூபாய், தங்குமிடம் போடுவதற்கு 2000 ரூபாய் கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பம் மற்றும் மொத்தம் 1 லட்சம் குடும்பங்கள் இருந்தால் பேக்கேஜ் சுமார் 5000 ரூபாய் செலவாகும். மேலும் மீனவர்கள் கில் வலைகள் மற்றும் படகுகளை மறைக்க கூடுதலாக 65 கோடி ரூபாய் பெற்றனர். நாகப்பட்டினத்தில் மீண்டும் மின் விநியோகம் செய்ய சில மணி நேரங்கள் ஆகும்.
7 ஆண்டுகளுக்கு மேலாக பேரிடர் மேலாண்மையின் அரசு பணியாற்றி வருவதால் பதில் நேரம் கணிசமாக குறைக்கப்பட்டது. மின்சார பிரச்சனையும் தீர்த்து வைக்கப்பட்டது. மொபைல் கிரேன்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டன. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் பொறுப்பை மாவட்ட நிர்வாகத்திடம் அரசு ஒப்படைத்தது. தீவு தேசத்தின் மறுவாழ்வு செயல்பாட்டில் வழிகாட்ட அதிகாரிகளை நியமிப்பது மூலம் Jayalalitha இலங்கை அரசாங்கத்திற்கு உதவினார். குட்கா விற்பனையை தடை செய்தாலும் சரி, அல்லது மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை கட்டாயமாக நிறுவினாலும் சரி, அவரது நிர்வாக பாணி சமரசமற்றது. அந்த அளவுக்கு சிறந்த நிர்வாகத்தை தமிழகத்தில் ஏற்படுத்திய முதல்வர்களில் Jayalalithaவுக்கு முதலிடம் உண்டு.